ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து சவுண்டு இந்த ஒரு வீடியோவும் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழு கொடுத்துருந்தேன். சேம் மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி சார்ட்டில் கொண்டு வந்துட்டோம். நான் என்ன நினச்சேன்னா சி போர்டு ஜீரோ ஒன்று இருந்தனால் மேலே இருக்கிற ஏழு வந்து அடுத்த நாள் வரும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்னில் வீக்லி சார்ட்டில் ஒரு நாளைக்கு முன்னாடி கொண்டு வந்துருந்தோம். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா ஜீரோவுக்கு ஜீரோ, அஞ்சுக்கு அஞ்சு, மறுபடியும் அஞ்சுக்கு அஞ்சு இல்லைன்னா ஜீரோ வரணும். ஸோ இந்த மாதிரி கொண்டு வந்துட்டோம். இப்போ மொதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து அஞ்சு ஜீரோ வந்து இந்த பேட்டர்னில் வீக்லி சார்ட்டில் நிறுத்துறான்னு வச்சுக்கோங்களேன். டெய்லி ரிசல்ட் எப்படி பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் அப்படியே நிறுத்தணும். ஆனால் பெண்டிங்கில் அப்படியே இருந்ததுனால நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அஞ்சாம் ஜீரோவுக்கு அஞ்சுன்னு வச்சுட்டு கொண்டு வந்துட்டான். இதில் தான் நேற்று மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் நேற்று ஆல் போர்டு ஏழு வந்திருக்கணும் கண்டிப்பாக. அந்த நம்பர் இன்றைக்கி மேபி வரத்துக்கு அதிகபட்சம் சான்ஸ் இருக்குது. ஏன்னா அங்கே சி போர்டில் ரெண்டு அடுத்த நாள் எடுத்து கொண்டு வரானா இந்த ஏழாம் நம்பர் சி போர்டு அந்த மூணு நம்பருக்குள்ளே ஆல் போர்டுக்கு வரணும். ஏழு இன்னும் வரல. அப்படி வந்துச்சுன்னா அந்த ஏழாம் நம்பர் இன்றைக்கி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏழோ ரெண்டோ வந்துச்சுனால் ஸோ இந்த கிராஸில் ஏசி இருபத்தஞ்சி, ஏசி ஐம்பத்தி ரெண்டு, அப்போ ஐம்பத்தி ரெண்டு அல்லது இருபத்தஞ்சுன்னு வரணும். பவர் வச்சால் ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சி இந்த மாதிரி வரணும். அப்போ டெய்லி சார்ட்லேயுமே பெண்டிங்கில் இருக்கிறதுனால நான் சொல்கிறேன். டெய்லி சார்ட் பிரகாரமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒரு நாள் தள்ளி ரெண்டு, ஓகேங்களா? இப்படி வந்துச்சுன்னா இந்த இடையில உள்ள நம்பர் ஆறு ஒன்றுன்னு வந்திருக்கணும். ஒன்று கரெக்டாகவே கொண்டு வந்திருக்கோம். இப்போ இதே ரெண்டு மறுபடியும் ஒரு நாள் தள்ளி ஒரு நாள் தள்ளி ரெண்டாம் நம்பர் வந்திருக்கணும். வராதனால இன்னைக்கு வர சான்ஸ் இருக்குது. அப்போ காமனாகவே ரெண்டு ஏழு வரணும். ஓகேங்களா? ஏன்னா சி போர்டில் இங்கே ஜீரோ நிறுத்தினதுக்கு இந்த ஏழாம் நம்பர் அடுத்த நாள் வந்திருக்கணும், சி போர்டு வந்திருக்கணும். அந்த ஏழு இன்னைக்கு வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி ஏழு வந்துச்சுன்னா எழுபத்தஞ்சி ஐம்பத்தேழு இருபத்தஞ்சி ஐம்பத்தி ரெண்டு இந்த மாதிரி வரத்துக்கு அதிகமாகவே வாய்ப்பு இருக்குது. இது ஒரு பேட்டர்ன் ஏபிபிசிக்கு. அப்போ வந்து சி போர்டில் வந்து நம்பரை வந்து ஜீரோ நிறுத்திக்கிறான் பார்த்தீங்களா? இந்த ஜீரோ நிறுத்தக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராஸ் நம்பரு மூணு நம்பரு நம்ம கணக்கு எடுத்துக்கணும். எட்நூற்றி அறுபது இந்த ஜீரோ நிறுத்தக்குள்ளே எட்நூற்றி அறுபதுன்னு வந்திருக்கணும், அல்லது பவரில் எட்நூற்றி பத்து இந்த மாதிரி வந்திருக்கணும். ஸோ ஜீரோவும் ஒன்றுக்கும் இங்கே பிசி வந்துடுச்சு. அதனால தான் ஒரு நாள் தள்ளி இந்த எட்டுக்கு மூணுன்னு வந்திருக்கும். ஸோ அதே சேம் பேட்டர்ன் எப்படி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்திருக்கும் பாருங்கள், ஒரு எண்பத்தெட்டு அப்படி தான் கரெக்டாகவே எடுத்துகிட்டு வந்திருப்போம்.
இந்த மூணு நம்பரையும் நம்ம கணக்கு எடுத்துக்கிறோம். எட்டு எட்டு நாலு, நாலுக்கு பவர் ஒன்பது குழு நம்பரை கொடுத்துட்டோம். அப்போ இந்த ஏபியில் இருக்கிற எண்பத்தெட்டு அடுத்த நாள் ஏபிக்கு அப்படியே வரணும், ஸ்ட்ரெயிட்டாகவே எண்பத்தெட்டு வந்திருக்கும். ஸோ அதே பேட்டர்ன் எப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நூற்றி இருபது, நூற்றி இருபதுலேருந்து ஜீரோவுக்கு பவர் அஞ்சு குழு நம்பர் கொடுத்துட்டோம். ஏபிக்கு ஒரு பன்னெண்டு வரணும், ஸ்ட்ராங்காகவே ஏபிக்கு ஒரு பன்னெண்டு வரணும், அல்லது ஆல் போர்டு பன்னெண்டு. இது இன்றைக்கி ஏபிசிக்கு. அப்போ ஏ போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டு, ஒரு நாள் தள்ளி எட்டு, அப்போ இடையில இருக்கிற ஒன்றாம் நம்பர் ஒன்றோ ஆறோ வந்திருக்கணும், வரல. ஸோ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டாலுமே எட்டு, ஒரு நாள் தள்ளி மூணுன்னா ஜீரோ, ஒரு நாள் தள்ளி இடையில இருக்கிற நம்பரை அஞ்சுக்கு ஜீரோன்னு வரணும், அல்லது அஞ்சுன்னு வரணும். இதுலேயும் நம்மளுக்கு அஞ்சாம் நம்பர் வருது. சி போர்டில் ஜீரோ ஒன்று நிறுத்தினதுனால ஒரு ஏழு ஒரு பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டுக்கு ஏழு வரணும். அதனால தான் ஐம்பத்தேழு எழுபத்தஞ்சி நான் சொல்லியிருக்கேன், ஸ்ட்ராங்காகவே வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த பன்னெண்டுமே நம்ம ஏபிக்கு மெயினாக ஸ்ட்ராங்காக கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் சி போர்டுக்கு மறுபடியும் அஞ்சு ரிப்பீட் ஆகலாம். ஏன்னா ஜீரோவுக்கு ஜீரோ வைக்கக்குள்ள அஞ்சுக்கு அஞ்சு நிறுத்தணும் அல்லது ஜீரோன்னு வைக்கணும். ஸோ ஏழு ரெண்டு அஞ்சு இந்த ஸ்ட்ராங்காகவே இன்றைக்கி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பேட்டர்னில் ஏபிசிக்கு நம்ம பார்த்துருக்குறோம். வீக்லி சார்ட்லேயுமே ஏ போர்டுக்கு வந்து ரெண்டாம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கே இரநூத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டுக்கு பவர் ஏழு குழு நம்பர் கொடுத்துட்டான். அப்போ இந்த இருபத்தி ஒன்று ஏபியில் வந்திருக்கணும் அடுத்த வாரம், அல்லது ஃபாலோவிங்கில் வந்திருக்கணும். ஸோ ஒன்று எங்கே வருதோ பி போர்டில் ஒன்று வந்திருக்கு. அடுத்தது ஏ போர்டுக்கு ரெண்டு வரணும். ஸோ பி போர்டுக்கு ஒன்று வந்ததுனால ஏ போர்டுக்கு ரெண்டு வரணும். அதனால் இந்த கிராஸ் நம்பர் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்றைக்கி ஆல் போர்டுக்கு அஞ்சு இறங்குறதுனால இருபத்தஞ்சி ஏசி ஐம்பத்தி ரெண்டு, அப்போ காமனாக ஐம்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சி ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஸோ இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும். அடுத்தது நம்ம பி போர்டு நம்பர் நூற்றி அறுபது, ஓகேங்களா? நூற்றி அறுபது ஆறுநூற்றி பத்துன்னு. ஸோ இந்த கணக்கு தான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பி போர்டு நம்பர் வந்த ரிசல்ட்டோட மேட்ச் ஆனால் பக்கத்தில் உள்ள நம்பர் ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு அல்லது இரநூத்தி தொண்ணூறு, இது வந்து இன்றைக்கி ரிசல்ட்டாக அப்படியே வரதுக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பி போர்டு நம்பர் வந்த ரிசல்ட்டோட மேட்ச் ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கொண்டு வந்திருப்போம். ஒரு சில டைம் மட்டும் மிஸ் ஆகும். ஆனால் அந்த பி போர்டு நம்பர் வந்த ரிசல்ட் ரிசல்ட்டோட மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா? நூற்றி அறுபது ஆறுநூற்றி பத்துன்னு மூணு நம்பருமே மேட்ச் ஆகுது. இப்படி வந்தாலே இந்த சி போர்டு நம்பர் இன்றைக்கி அதிகபட்சம் ஒன்று பவரில் மேட்ச் ஆகணும் அல்லது ஸ்ட்ரெயிட்டாக மேட்ச் ஆகணும். ஓகேங்களா? ஸ்ட்ரெயிட்டாக வரணும். இரநூத்தி தொண்ணூறு அல்லது ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குது. அது போக இன்னொரு பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நான் வந்து இந்த பி போர்டில் இருக்கிற நம்பரை சி போர்டில் நகர்த்துனதுனால மேலே இருக்கிற ஜீரோ நாற்பத்தி ஒன்று போன வாரம் கொடுத்துருந்தேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த நாற்பத்தி ஒன்று எடுக்கக்குள்ளே ஜீரோவையும் சேர்த்து எடுத்துகிட்டு வருவான்னு நினச்சிருந்தேன். பட் எடுக்கலை. இதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாம் நம்பர் எடுத்து இங்கே சி போர்டில் வச்ச மாதிரி நான் கணக்கு எடுத்துக்கிட்டேன்.
ஏன்னா பொண்ணுங்க
ஆனால் வந்த ரிசல்ட்டு அவன் கணக்கு எடுத்தது இங்கே மேலே இருக்கிற ரெண்டு ரெண்டு ஏன்னா டபுள்ஸாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ சி போர்டுக்கு ரெண்டு வந்ததுனால இந்த ரெண்டாம் நம்பரை எடுத்து இங்கே வச்ச மாதிரி கணக்கு. ஓகேங்களா? அப்படி பார்க்கக்குள்ள இங்கே மேலே இருக்கிற அந்த மூணு நம்பருமே வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பத்துன்னு வந்திருக்கணும்.
அப்புறம் சரி உங்க போக முடியாது.
நூற்றி பத்துன்னு போன வாரம் வந்ததுக்கும் அதுக்கும் போன வாரம் வந்திருக்கணும்.
சரி உன் நம்பர்
வராதனால அதுக்கு அடுத்த வாரம் ஒரு நம்பர் பவர் வச்சு கொண்டு வந்துட்டான். ஸோ இப்போ இதே பேட்டர்ன் தான் சி போர்டில் பி போர்டில் இருக்கிற நம்பரை எடுத்து இங்கே சி போர்டில் கொண்டு வந்திருக்கிறோம். அப்போ இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா
புளியே
நானூற்றி பன்னெண்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து இன்றைக்கி பாக்ஸில் கொண்டு வரலாம். இதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பி போர்டு நம்பரை வந்த ரிசல்ட்டு பி போர்டு நம்பரை ரிசல்ட்டாக வந்த மாதிரி கணக்கு. அப்போ இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி பன்னெண்டு, ஏன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு பன்னெண்டு இருபத்தொன்னுன்னு வரணும். அப்படி பார்க்கல இதை பாக்ஸில் கொண்டு வரலாம்.
அக்கா இருந்தா கூப்பிடுங்க புடிச்சு வேணாம் அக்காலாம் இல்லைன்னு.
இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஏபிபிசிஎஸ்சி காமனாக வந்து பார்த்திங்கன்னா ஆறு நம்பர் கொடுத்துக்கிறேன். இருபத்தஞ்சி ஐம்பத்தி ரெண்டு பன்னெண்டு இருபத்தி ஒன்று ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஐம்பத்தி ஏழும் எழுபத்தஞ்சும் ஒரு சப்போர்ட்டுக்கு. ஆனால் இதில் பன்னெண்டு ஏபிக்கு தான் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏபியோ பிசியோ பன்னெண்டு வந்து ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்களுக்கு கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இரநூத்தி தொண்ணூறு அதை ட்விஸ்ட் பண்ணி வச்சா எப்படி வைக்கலான்ட்டு நான் கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா? இரநூத்தி தொண்ணூறு அது ஒம்பது எப்பயுமே ஆறாக திருப்புவோம். இரநூத்தி அறுபது இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு ஜீரோ அறுபத்தி ரெண்டு இரநூத்தி பதினாலு நூற்றி இருபத்தி நாலுன்னு தான் வரணும். அல்லது ஒரு நூற்றி இருபத்தஞ்சி இப்படி இறங்கலாம். ஏபிக்கு பன்னெண்டு இருபத்தொன்று அதனால் கொடுத்துருக்குறேன். ஆனால் இரநூத்தி தொண்ணூறும் நூற்றி இருபத்தி நாலு பாக்ஸில் கூட வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டுக்கு ரெண்டு. இந்த நம்பர் உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சு நம்பர் எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.